வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வர்ஷினி எலிமினேட் ஆகும்போது அருணுக்கு ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வார எலிமினேஷன் ப்ராசஸில் வர்ஷினி தான் வெளியே போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அருணோட மூஞ்சி வாடிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் வர்ஷினி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதை செமையாக கேரி பண்ணாங்க வெளியே போகிற வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ that Varshini வந்து அருண்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் கூட நான் வந்து அந்த பர்டிகுலர் டாஸ்க் பண்ணதுலேருந்து ஸோ அந்த பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, I am going to miss you அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அருணும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்கள மிஸ் பண்ண போகிறேன் இந்த வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து எலிமினேட் ஆனதுலேயே நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இந்த பர்டிகுலர் மூமெண்ட்டை வந்து கேரி பண்ணுறீங்க, அதுக்கே உங்களை வந்து பாராட்டலாம். ஸோ நீங்கள் வந்து சூப்பரான கண்டஸ்டன்ட் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அருணுக்கு வந்து வர்ஷினி ஒரு விஷயத்தை வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ that Arun வந்து அதை ரிசீவ் பண்ணிக்கிறாரு. வாங்கினதுக்கப்புறம் ஓகே இதை நீங்களே வச்சுக்கோங்க, நான் வெளியே வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, I think Varshini வந்து ஒரு சில விஷயங்களை வந்து வரைஞ்சிருப்பாங்க. அந்த பர்டிகுலர் கலெக்ஷனை அவங்க வச்சுருந்தாங்க. அதை வந்து ஞாபகார்த்தமாக அருணுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எலிமினேட் ஆகிறப்ப அதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வர்ஷினி வந்து பார்த்திங்கன்னா அருணுக்கு ஏதோ கொடுக்கறதுக்கு எடு அந்த பவுச்சுக்குள்ளேருந்து எடுக்க வரும்போது ஜாக்லின் வந்து கலாய்க்கிறாங்க, என்ன ஃபோன் நம்பரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அருண் வந்து வெளியே வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்ன உடனே விஷால் அந்த மற்றவங்களாம் சேர்ந்துட்டு செமையாக கலாய்ப்பாங்க, நீ வெளியே போய் வாங்கிருவியா அப்படின்ற மாதிரி. ஜாக்லினும் வந்து நீ வெளியே போய் பார்க்குறியான்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. உடனே வந்து அருண் வந்து இல்லை, I will come and sure meet you அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லைக் நான் உங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக வந்து பார்க்குறேன், ஸோ கண்டிப்பாக will keep in touch அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அண்ட் then Arun வந்து அவங்கள வாழ்த்தி அனுப்புகிறாங்க, விஷ் ஆல் the success அப்படின்ற மாதிரி. அவங்க வந்து க சிரிச்சுக்கிட்டே வந்து வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ that எந்த வித லைக் ட்ராமாவும் இல்லாமல் ஹாப்பியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வர்ஷினி வெளியே போனதை நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் then இவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த அந்த பாண்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது ஸ்கூல் டாஸ்கில். ஸோ அதை வச்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருண் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து வர்ஷினிகிட்ட வந்து ஷேர் பண்ணாங்க. அதே மாதிரி வர்ஷினி எலிமினேட் ஆகி வெளியே போய் ஏவி பார்த்ததுக்கப்புறமும் வந்து அவங்க ஷேர் பண்ணது என்ன அப்படின்னா, இந்த பர்டிகுலர் ஏவி போர்ஷன்லேயே அதிகமாக நானும் வைஸ் பிரின்சிபல் சார் இருந்த போர்ஷன் தான் வந்து நிறைய வந்துச்சு, அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ that இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எலிமினேட் ஆக போகிறப்ப உள்ளே இருக்கிறவங்க வந்து அவ அவஸ்தைப்படுவாங்க, எஸ் ஐயோ வெளியே போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த தடவை வர்ஷினி போனதுக்கப்புறம் அருண் கொஞ்சம் ஃபீல் பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.